Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு கருவாட்டு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நெத்திலி கருவாடு நல்லா கழுவி சுத்தப்படுத்தி எடுத்திருக்கேங்க. இப்போது காய் வந்து நம்ம வீட்டில் என்ன காய் இருக்கோ நம்ம அதை போட்டு நம்ம வைக்கலாங்க. மேரக்காய், கத்திரிக்காய் எல்லாமே சூப்பராக இருக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் இருந்தது, பலாக்கொட்டையும் சேர்த்து போட்டிருக்கேன். இது நல்லாயிருக்கும். நம்ம இஷ்டம்தான், என்ன காய் வேணாலும் போட்டு செய்யலாம். இப்போ இந்த காயெல்லாம் நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ அடுத்ததாக வந்து குழம்புக்கு தேவையான ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்ததுங்க. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், சுடு தண்ணியில். இப்போ ஒரு வடைச்சட்டி வச்சாச்சு. அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு நாலு டீஸ்பூன் போல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது நல்லெண்ணெய், தேங்காய், கடலெண்ணெய் எதுலனாலும் செய்யலாங்க. இப்போ ஜீரகம் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம் இப்போ போட்டாச்சு. போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு இப்போ நான் வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டேன். வதக்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் போல் எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து நான் ஆச்சி குழம்பு பொடி தாங்க வாங்கியிருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்ச மொ குழம்பு பொடியெல்லாம் தீந்துருச்சு, அதனால் நான் கடையில் தான் வாங்கியிருக்கேன். அதுவும் நல்லாயிருக்கும். ஒரு டைம் இந்த மாதிரி வாங்கி வச்சு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ மிளகா பொடிக்கு தேவையான அளவு போட்டாச்சு. ஒரு முக்கால் பேக்கெட் மட்டும் போட்டிருக்கேன். போட்டு இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா மசாலா எல்லாம் ஒன்று சேர கலந்தாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம அந்த காயை எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ நல்லா வணக்கிட்டு டக்குன்னு செஞ்சிடலாங்க, ரொம்ப லேட்டெல்லாம் ஆகாது. இப்போ தக்காளியை உள்ளே சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி உள்ளே சேர்த்துட்டு இப்போ நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கி கலக்கினதும் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுட்டு நம்ம காயை எடுத்து வச்சுருக்க காயை உள்ளே சேர்த்துக்கிறேன். காயும் உள்ளே போட்டு நல்லா இப்போ வதக்கிக்கலாம். வதக்கிட்டு நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ புளி தண்ணி நம்ம கரைச்சி உள்ளே ஊற்றிக்கலாங்க. டக்குன்னு சீக்கிரமாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த கருவாட்டு குழம்பு, நெத்தல் கருவாடில் உள்ள சத்து எந்த கருவாடுலையுமே இல்லைங்க. இது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ புளி நல்லா கரைச்சி வச் எடுத்து வச்சாச்சுங்க. நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு காய் நல்லா வேகட்டுங்க. வெந்ததும் நம்ம இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு பீஸ் தேங்காவை இப்போ மிக்சி ஜாரில் எடுத்து போட்டிருக்கேங்க. இப்போ வெறும் தேங்காவை மட்டும் நல்லா நெய்ஸாக அரைச்சி வச்சுக்கலாம் நம்ம இந்த காய் வேகிறதுக்குள்ளே.
இப்போ குழம்பு பாருங்கள் நல்லா கொதிச்சிட்ருக்கு. காய் வந்து இப்போ நல்லா ஒரு அரைப்பதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆப்ஷனல் தான், தேங்காய் வேணுனாலும் ஊற்றிக்கலாம், தேங்காய் ஊற்றாமே வைக்கலாம். தேங்காய் ஊற்றினா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும். இப்போ தேங்காய் ஊற்றி ஒரு நிமிஷம் கழிச்சது நான் அந்த கருவாடையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம கருவாடு வெந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இந்த நெத்திலி கருவாடில் மண் ஜாஸ்தியாக இருக்குங்க. அதனால் வந்து நல்லா ஃபஸ்ட்டு வறுத்துக்கணும் கருவாடை. வறுத்துட்டு சுடுதண்ணியில் ஒரு நிமிஷம் நல்லா ஊற வச்சு சுடுதண்ணியில் நல்லா ஊற வச்சு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு இருந்தோம்னா அந்த மண்ணெல்லாம் நம்மளுக்கு நல்லா போயிடும். இப்போ பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் கொஞ்சமாக மேலே தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. மணக்க மணக்க நம்ம வீட்டில் சூப்பராக கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.